ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 115 days complete ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படு ஒரு செல்ஃப். உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, Approach, அணுகுமுறை. உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஒருத்தவங்களை Approach பண்ணுற அணுகுமுறை இருக்கு இல்லையா, அது மட்டும் பர்ஃபெக்டாக கரெக்டாக அதை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா சூப்பர். இந்த ஒரு எக்ஸலண்ட் பதிவு ஃபீட்பேக்கு உங்களுக்கு தான். ஏன் வந்து சொல்கிறேன்னா, நாம் வந்து ஊருக்கு வந்து புதுசுங்க, ஒரு இடம் வந்து போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த இடத்துல நமக்கு ஒரு விஷயம் தெரியல, நாம் போயிட்டு ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒரு பர்சன்ட்ட நம்ம என்ன பண்ணுறோம், கேட்குறோம். மூணு விதம் இருக்குது, உண்மையாக இல்லைங்களா? ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறோம், எனக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா நான் தான் கிடைச்சேனா, என்கிட்ட தான் வந்து கேட்பீங்களா அப்படின்னுவாங்க. இது ஒரு முறை. இன்னொருத்தவங்க என்னங்க தெரியல, எதுக்காக வந்திருக்கீங்க, ஏன் அந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு அவங்களாவே நம்மளை வந்து கேட்பாங்க. இதுதான் Approach, அணுகுமுறை. உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்க அந்த ரெண்டாவது ரகம் இருக்கவங்க நம்மளை Approach பண்ணி அவங்களாவே வந்து கேட்பாங்க, ஏன் என்ன ஏதாவது உங்களுக்கு தெரியணுமா, இந்த ஏரியா உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியணுமா, இங்கே எது போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்பாங்க. இதுதான் Approach, அணுகுமுறை. மூணாவது ரகம், நீ ஏன் இங்கே வந்த, ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க. இது மூணாவது ரகம். ஸோ அந்த ரெண்டாவது ரகம் Approach, அணுகுமுறை இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் நம்ம கிடைச்சிட்டாங்கன்னா ரியலி ரியலி குட். எல்லா இடத்துலையுங்க நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அந்த கொலீக்ஸ் நமக்கு வந்து ஒரு Approach, அணுகுமுறையான ஒரு அனுசரிக்கிற ஒரு நபராக நமக்கு அந்த டீமாக கிடைச்சிட்டாங்கன்னா it's really great, நம்ம தான். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் விஷயமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியூர் வந்து ஒரு டீம் மெம்பர்ஸாக போகிறோம். ஸோ அந்த இடத்துல எல்லோரும் சேர்ந்து தான் போகிற மாதிரி வருது. அந்த இடத்துல நம்ம ஒபே பண்ணுற மாதிரி, நமக்கு Approach பண்ணுற மாதிரி, அணுகுமுறை மாதிரி ஒரு பர்சன்ஸ் எல்லாருமே கிடைச்சிட்டாங்கன்னா அதை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. ஸோ அதேமாரி ஒரு ஸ்கூலில் நமக்கு Approach பண்ணுற விதம் டீச்சர்ஸ் நமக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அதே மாதிரி தான் நம்ம ஒரு வேலைக்கு போகிற இடமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் what ever it is, எங்கே போனாலும் சரி, அந்த Approach பண்ணுற அணுகுமுறை பர்சன் கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் தாங்க உண்மையுமே கிரேட்.
அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும்போது Approach அணுகுமுறை, தெரியலையாமா பரவாயில்ல கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுறாங்க பார்த்திங்களா, அது ஒரு அணுகுமுறை. அந்த மாதிரி பர்சன்ஸ் நமக்கு லைஃப்பில் கிடச்சிட்டாங்கன்னா it's great, எல்லாத்துலேயுமே நம்ம சக்ஸஸ் தான். ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்க லைஃப்லேயும் ஒவ்வொரு அணுகுமுறை Approach பர்சன் கிடைச்சாங்கன்னா you are the lucky person. So அந்த மாதிரி கிடைக்கணும், கிடைச்சா லக்கி பர்சன் தான். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.